வந்தணைந்த ஏயர்குல மன்னவனார், வந்தணைந்த ஏயர்குல மன்னவனார் மற்று அந்த சிந்தனை நினைவறிய செயல் செறிந்தவர்பால் கேட்டருளி, சிந்தை நினைவறிய செயல் செறிந்தவர்பால் கேட்டருளி புந்தியினில் மிக உவந்து புனிதனார் அருள் போற்றி சிந்தை தளர்ந்து அருள் செய்த திருவாக்கின் திறம் கேட்டு. என்ன சொல்றாரு? வந்தணைந்த ஏயர்குல மன்னவனார், ஏயர்குல கலிக்காமர். அதனால் அவர் அவர் அவரும் இந்த குறுநில மன்னர் தான், அரச சேனாபதியாக இருப்பவர் என்பதனால அந்த மன்னவனார் மற்ற இந்த சிந்தை நிறை உரிய செயல், இதை கேட்க கேட்க அறிவு நிறைவடைகிறது. அது சிந்தை நிறைகின்ற செயலை யார் அதையெல்லாம் கண்டு கேட்டு மகிழ்ந்திருக்கக்கூடியவர்கள் சொல்ல செறிந்தவர்பால், அந்த அருள் திறத்தை கண்டும் கேட்டும் உணர்ந்து நிற்கக்கூடியவர்பால் என்ன செய்ய கேட்டருளி. ஏன் பார்த்தருள வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல, எனவே கேட்டருளி என்ன பண்ணாராம்? புந்தியினில் மிக உவந்து, கேட்கும்போதே அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. பெருமான் வெளிப்பட்டாரா, இரவு வாகனத்தில் வந்தாரா, உமையோடு வந்தாரா அப்படின்னு கேட்டு அவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. என்னே பேரு அப்படின்னு நினைச்சு உவந்து அதுக்கப்புறம் புனிதனார் அருள் போற்றி, அப்பவே பெருமானுடைய கருணை திறத்தை போற்றுகிறார். பெருமானே என்னே கருணை, என்னே கருணை. முதல்ல கேட்ட உடனே அவருக்கு தோன்றியது மகிழ்ச்சி தான். பெருமான் வெளிப்பட்டார், நம் மானக்கஞ்சாரரை அழைத்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போதே மகிழ்ச்சி அதெல்லாம் வந்துருச்சு. அடுத்தது சிந்தை தளர்ந்து அருள் செய்த திருவாக்கின் திறம் கேட்டு. இப்போ ஏன் ஒரு தளர்ச்சி வந்துச்சு அவருக்கு அப்படின்னு கேட்டால், ஒரு லேசாக ஒரு தளர்ச்சி ஏற்படுகிறது. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சிந்தை தளர்ந்து அருள் செய்த திருவாக்கின் திறம் கேட்டு. அப்போ இந்த திறம் கேட்டு அப்படிங்கும்போது அங்கே ஏதோ ஒரு சின்ன ஒரு இடர் யாருக்கு? ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு. என்ன இடராக இருக்கும்? இது அவரவர் கற்பனைக்குரியது. நீங்கள் என்ன வேணாலும் நினைத்து கொள்ளலாம். சேக்கிழார் பெருமான் இடர் அப்படி மட்டும் குறிப்பிடுகிறார். அடுத்த பாட்டு பாருங்கள்.